நமக்கு வந்து உடல் பருமன் ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, உடல் பருமன்லாம் ஏற்படும் போது இந்த கை கால் மூட்டு அந்த அசைகிற இடம்லாம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் ஏதாவது கொழுப்பு கிழுப்பு போய் சேர்ந்துரும் போலுக்கு. தசைகள் வருதா என்ன தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். அது என்னென்னா கொழுப்பு கிழுப்பு போய் ஜாயிண்டில், எலும்புகளில் எல்லாம் மூட்டு எலும்பு. அப்போ அந்த கை கால்களை நம்ம மடக்க முடியாது, ஒரு சமணம் கூட்டி உட்கார முடியாது, எல்லாமே தடுக்கும். ஏன்னா நம்ம ஒல்லியாக இருந்தால் தான் அந்த கை கால்களை மடக்க முடியும், கையை மடக்க முடியும், காலை மடக்க முடியும். சமணம் கூட்டி உட்கார்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கால் மேலே இன்னொரு காலை தூக்கி பத்மாசனத்தில் உட்கார முடியும். அதுவே வந்து உடம்பு பெருத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னாகும்? உடம்பு பெருத்து போச்சுன்னா அந்த மூட்டெல்லாம் மடக்க முடியாது. அந்த மடக்கிற இடம் எல்லாம் சதை எல்லாமே லாக் பண்ண முடியாது, மடக்க முடியாது, இடிக்கும். அங்கங்கே சதைகள்லாம் வந்துடும், சதை வந்துடும், கொழுப்பு வந்துடும், இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்துடுது. அதனால நம்ம உடம்பு ஒல்லியாக இருக்கணும், அதான் புத்திசாலித்தனம். அப்போ தான் நம்ம வந்து குனிய முடியும், நிமிர முடியும், ஒரு புரண்டு படுக்க முடியும். குண்டாயிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, புரள முடியாது, படுக்க முடியாது, ரொம்ப வித்தியாசம். தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நீங்கள் குண்டாயிட்டீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். குண்டாக இருக்காங்கனாலே இவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். எப்படின்னா குண்டாக இருக்கிறவங்க உட்கார முடியாது, எழுந்திருக்க முடியாது, வேகமாக நடக்க முடியாது, நடக்கவே முடியாது, ஓடவே முடியாது, ஒரு வேலையை செய்ய முடியாது, கையை தூக்க முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, மூச்சு வாங்கும், அப்படியே படுத்துக்கிட்டா அப்படியே. அப்போ இவங்ககிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படுவாங்க, பொறாமல் இருக்கும். ஒல்லியாக இருக்கிறது இன்றைக்கி அபூர்வமாயிடுச்சு பாருங்கள். அதனால் குண்டா மட்டும் இருந்துடாதீங்க, மூட்டு வலி ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் இவங்க நிறைய பேர் குண்டாக இருக்கிறது அதனாலலாம் ஒன்றும் மூட்டு வலி வர காரணம் இவங்க திங்கிற சோத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இவங்களால் வாயை கட்ட முடியல, வாயை கட்ட முடியல. அதனால என்ன பண்ணிட்டாங்க, குண்டாக இருக்கிறது ஒன்றும் பெருசு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குண்டாகவே இருக்கிறாங்க. குண்டானனாலேயே நிறைய மூட்டு வலி பிரச்சனைலாம் வருது, அதுக்கு மருந்து சாப்பிட்றாங்க. ஏன் இதுக்கு ஒல்லியாகிறது தான் மருந்தே, மருத்துவமே என்னது, ஒல்லியாகிறது தான். அதனால் இவங்க வாழ்க்கை முறையில் வந்து ஒல்லியாகிறதுக்கு வாய்ப்பு எதனால் இல்லாமல் போச்சு அப்படின்னா, ஒன்றா சமைக்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லா சாப்பாட்டையும் பொதுவாக சமைக்கிறாங்க பாருங்கள். ஒரு குடும்பம்னா பொதுவாக எல்லாத்துக்கும் சமைப்பாங்க. அப்படி சமைக்கக்கூடாது. நம்ம குடும்பம் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கோங்கிற மாதிரி ஒரு மாயை, ஒரு சும்மா அப்படி ஒரு சீன் போடுறது. மனிதர்கள் எல்லாருமே சீன் போடுறான், ஒரு ஒற்றுமையாக இருக்கிறாராமா, ஒன்றா சமைக்கிறாராமா. கிருஷ்ணா அல்லது கஞ்சத்தனம்னு கூட சொல்லலாம். தனித்தனியாக சமைக்கணும். ஏன்னா உனக்கு என்ன உணவு பிடிக்கும், எனக்கு என்ன உணவு பிடிக்கும்னு சொல்ல முடியும். ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தாலும் 4 பேருக்கும் ஒருத்தர் வந்து எனக்கு வெங்காயம் தயிர் சாதம்னா பிடிக்காதுன்னு, ஒருத்தர் வெங்காயம்னா பிடிக்காது, எனக்கு கேரட்டுனா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, எனக்கு வெண்டைக்காய்னா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்படி 4 பேர்த்துக்கும் 4 விருப்பப்பட்ட உணவுகள் வெவ்வேறாக இருக்கிறது. அப்புறம் என் உடம்புல இப்போ சுகர் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த உணவை தான் நான் சாப்பிடுவேன். அவன் உடம்புல ஆஸ்மா இருக்குன்னா அப்போ அவர் சில உணவுகளை சாப்பிட மாட்டார். ஒரு குடும்பத்திலே 4 விதமான பிரச்சனை இருக்குது.
இந்த மாதிரி பிடிச்சிருக்கு பிடிக்கல, அப்போ அவங்கவுங்க அவங்க உணவை நீ சமைச்சிக்கோ. உன் குண்டியை நீ தானே கழுவுற, அப்போ உன் உணவை நீ தான் சமைக்கணும். நீ சாப்பிட்டா நீ தானே பேல்ற, இப்போ உன் உணவை நீ தான் சமைக்கணும். அந்த மாதிரி அவரவர் உணவை அவரவரே சமைக்கும்போது நம்ம உடம்பு நம்ம விருப்பப்பட்டால் சமைப்போம். அதான் உணவு சுதந்திரம். நான் பட்டினி கிடக்குன்னா கிடப்பேன், விருப்பம் இருந்தால் சமைப்பேன். எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, ஒரு பழத்தை கூட இப்போ சாப்பிடுவேன். ஆனால் நீங்கள் பொதுவாக சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த யாரையா பெண்களை தான் அடிமைப்படுத்தி அவங்கள வேலை வேலைக்கு சமைக்க வச்சுருவாங்க. சமைக்கலைன்னா அவ்வளோதான், அவங்கள கேள்வி கேள்வி கேட்டிருப்பாங்க. அவங்க பயந்துக்கிட்டே சமைப்பாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், தூங்கணும் போல் இருக்கும். என்னடா இது மிஷின் மாதிரி மற்றவங்களுக்காக சமைச்சு கொட்டிகிட்டே இருப்பாங்க. மற்றவங்களும் மிஷின் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் உடல் பருமன் ஏற்படுது. அதனால் உடல் பருமனை குறைக்க விரும்புகிறவர்கள், உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் குண்டு குண்டாக இருக்காங்களா? உடல் பருமனால் அவஸ்தைப்படுறீங்களா? பல பிரச்சனைகள் வந்துருச்சு, மூட்டு வலி வந்துருச்சு, நிறைய இடுப்பு வலி வந்துருச்சு, நிற்க முடியல, சுகர் வந்துருச்சு. அப்போது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க சீக்கிரமாக இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் சொல்கிற விஷயத்த பண்ணுனீங்கன்னா, அல்ல நீங்கள் நோய் வந்து டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்களும் பல லட்ச ரூபாயை உங்கள்கிட்ட பிடுங்கிட்டு விட்ருவாங்க. அதனால் அதாவது உங்கள் வீட்டில் உள்ளவங்க இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நோய் வந்து. அதனால் உடல் பருமனை குறைக்க வேண்டுமென்றால் தனித்தனியாக சமைத்து சாப்பிடுங்கள். அதுக்கு ஏற்றாற் போல் உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க. வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்காதீங்க. உங்கள் ஒரு குடும்பம் நான் 8 வயசுக்கு மேலே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா, 8 வயசுக்கு மேலே 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனி வீடு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அது மாதிரி கட்டணும், வீட்டையே அது மாதிரி கட்டணும். 4 பேருக்கும் தனித்தனி வீடு, ஒரு படுக்கையறை, ஒரு சமையலறை, ஒரு குளியறை, இல்லை ஒரு கழிவறை. ஒரு படுக்கறையோட அளவு 10 அடி அகலம், 10 அடி நீட்டம். இதுதான் ஒரு படுக்கையறையோட எளிமையாக இருக்கணும். அப்போ தான் நீங்களே உங்கள் வீட்டை பராமரிக்க முடியும். வீடை பெருசாக கட்டிங்கன்னா பராமரிக்க முடியாது, வேலைக்காள் வச்சுப்பீங்க, அப்போ நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. அதனால் ஒரு குடும்ப அப்போ இது என்ன ஆகும்னா உங்கள் உணவு, ஆனால் நீங்கள் சமைங்க, தனித்தனியாக சமைக்கணும். ஆனால் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க, பகிர்ந்து பகிர்ந்து உண்ணணும். வீட்டுக்கு வெளியில் வந்து அவரை எல்லார் உணவையும் நீ சமைச்சியா, நீ சமைச்சியா, வா ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம், நீ என்ன சமைச்ச, நீ என்ன சமைச்ச, அப்படி சமைச்சு சாப்பிட்டா உங்கள் உணவு என்பது உங்கள் கையில். நீங்கள் யாரோ சமைக்கிறாங்க, வேலை தவறாமல் சமைக்கிறாங்க, நீங்களும் வேலை தவறாமல் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தால் நீங்கள் சமைக்க மாட்டீங்க. அப்போ உண்ணாவிரதம் இருப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் ஒல்லியாயிடுவீங்க. இப்படி தான் ஒல்லியாக முடியுமே தவிர, ஒரு எல்லாரும் பொதுவாக சமைச்சு வேலை வேலைக்கு சமைச்சு வச்சு அதில் உணவு கட்டுப்பாடெல்லாம் கடைபிடிச்சு நீங்கள் ஒன்றும் ஒல்லியாகவே முடியாது. ஒல்லியாகலைன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், ஒரு அழகு வந்து குறைஞ்சிரும், அழகுங்கிறது இருக்காது, வெளியே மூஞ்சி காட்டவே இதுவாக இருக்கும். உடம்பு குண்டாயிடுச்சுன்னா ஒரு சுற்றுலா பயணம் போக முடியாது. சுற்றுலா பயணம் போனால் அங்கே அருவியில் சட்டை இல்லாமல் குளிக்கணுமே, அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, சுற்றுலா பயணம் போனால் கூட குளிக்க மாட்டாங்க. ஏன்னா சட்டையெல்லாம் கழட்டணும், உடம்பு ஊழச்சதை போட்டிருக்கும், தொப்பையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தவிர்த்துருவாங்க. கூச்ச சுபாவம் வந்துடும் குண்டாயிட்டிங்கன்னா. அதனால் என்றைக்குமே குண்டாகிறாங்க, குண்டாயிட்டா அவ்வளோதான், வாழ்க்கை வந்து அல்பாயுசில் சீக்கிரமாகவே போய் சேர்ந்துருவாங்க, நோயெல்லாம் வந்துடும்.